Mukesh Ambani க்கு சொந்தமான ரிலையன்ஸ் Jio நிறுவனம் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஃபோர் ஜி சேவையை நாடு முழுவதும் தொடங்கியது. இலவச சிம், இலவச கால் அழைப்புகள், இலவச டேட்டா சேவை என பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை அறிவித்தது. முதலில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இன்டர்நெட் மற்றும் அழைப்புகள் அனைத்தையும் இலவசமாக கொடுத்தது. பின்னர் அச்சலுகையை மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை அந்நிறுவனம் நீட்டித்தது. Jioவின் இந்த சலுகைகளால் மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களிடம் இருந்து எதிர்ப்பு கிளம்பியது. இந்நிலையில் மேலும் பல்வேறு சலுகைகளை Mukesh Ambani மும்பையில் இன்று அறிவித்தார். Jio சலுகை மார்ச் முப்பத்தோராம் தேதி முடிந்தாலும் அதற்கு பின்னரும் கால் ரோமிங் கட்டணம் வசூலிக்கப்படாது. மாதந்தோறும் அளவில்லா இலவச கால் மற்றும் டேட்டா பெற Jio பிரைம் திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. பிரைம் திட்டப்படி மாதந்தோறும் அளவில்லா கால் பெற ரூபாய் தொன்னூற்றி ஒன்பது கட்டணமும் அளவில்லா டேட்டா சேவையை பயன்படுத்த ரூபாய் முன்னூற்றி மூன்று கட்டணமும் வசூலிக்கப்படும். மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களை விட இருபது சதவீதம் கூடுதல் டேட்டாவை Jio வழங்கும். மார்ச் முப்பத்தோராம் தேதிக்குள் Jio சிம் பெறும் வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே பிரைம் திட்டம் சலுகைகள் உண்டு. கடந்த நூற்றி எழுபது நாட்களில் Jioவில் ஃபோர் ஜி சேவை பத்து கோடி வாடிக்கையாளர்களை கடந்துள்ளது. பிரைம் வாடிக்கையாளர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் முப்பத்தோராம் தேதி வரை இலவச சேவை நீட்டிக்கப்படுகிறது. ஒரு நொடிக்கு ஏழு புதிய வாடிக்கையாளர்கள் Jioவில் இணைகிறார்கள். Jio வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு மாதமும் நூறு கோடி ஜிபிக்கு அதிகமான டேட்டாவை பயன்படுத்தி வருகின்றனர். நாள்தோறும் ஐந்து புள்ளி ஐந்து கோடி மணி நேரம் Video பயன்பாட்டை Jio மேற்கொண்டு வருகிறது. Jio சேவையால் டேட்டா பயன்பாட்டில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்காவில் இணைய டேட்டா பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் Jio டேட்டாவை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் சமமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த செய்தி பிடித்திருந்தால் இது குறித்த கருத்துக்களும் விருப்பங்களும் ஏற்கப்படும். மேலும் இந்த சேனலை Subscribe செய்யவும்.